அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் முஹர்ரம் மாதம் பிறை 1. இந்த பிறை 1 மற்றும் பிறை 2, பிறை 3, இந்த 3 நாட்களிலும் நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று இந்த துஆவிலே நாம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்த விடயங்களை கேட்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஆரோக்கியத்தை தருகின்றான். அல்லாஹினுடைய ரிஸ்க் அதிகப்படுத்தி தரப்படுகின்றது. அதே போன்று நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹினுடைய பரக்கத் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த இம்மை மறுமை அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 4 மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். அந்த 4 மாதங்கள் துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த 4 மாதங்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், சிறப்புப்படுத்தியிருக்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இப்பொழுது முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதம் இந்த துஆவை நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்போம். என்ன துஆ? அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி என்ற இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆ. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, என் வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தி தருவாயாக, என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ, இதை யார் ஓதுகிறாரோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பெருவிரலை தவிர மற்ற விரல்களை ஒவ்வொன்றாக மடக்கிக் கொண்டு, இவை உன்னுடைய இம்மை மறுமை அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியவை என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5229வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய இம்மையாக இருந்தாலும் சரி, மறுமையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு துஆ இந்த துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது.